Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நல்ல சூப்பரான ஒரு chutney recipe பார்க்கலாங்க. நல்லா வேர்க்கடலை சட்னி, nilakadalai chutney. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னிக்கு வேண்டியே இன்னொரு இட்லி சாப்பிடலாம் போல் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு டேஸ்டியான சட்னி, ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபியும் கூடங்க. ஆக்சுவலி நம்மளுக்கு வறுத்த வேர்க்கடலை சும்மாவே சாப்பிட பிடிக்கும். அதுலேயும் கொஞ்சம் நல்லா உப்பு காரெல்லாம் சேர்த்தி ஒரு சில பொருளெல்லாம் சேர்த்தி நல்லா வதக்கி அரைக்கும் போது செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. ஸோ இப்போ வாங்க அந்த சிம்பிளான வேர்க்கடலை சட்னி, peanut chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கடாய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு 75 கிராம் அளவில் பீனட்ஸ் எடுத்துருக்கிறேன். இது ஏற்கனவே வறுத்த நிலக்கடலை, நான் மைக்ரோவேவில் ஏற்கனவே ஒரு 4-5 நிமிஷம் வறுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஆயிலில் சேர்த்து அப்படியே வறுத்துக்கிறேன். ஸோ அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் அப்படியே லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கும்போது ஸோ ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வறுத்த வேர்க்கடலையை எண்ணெயில் வறுத்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்திருந்தீங்கன்னா நல்லா ஒரு 5-6 நிமிஷம் வறுத்துக்கோங்க. ஸோ இதை நான் நல்லா வறுத்தெடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. இப்போ அந்த மீதி இருக்க அதே எண்ணெயில் 3 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் இன்னும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த கலர் மாதிரி நல்லா வதங்கணும். அதில் 1/2 ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன பீஸ் புளி, 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வரமிளகாவே போட்டுக்கலாம். பட் இப்படி கலந்து போடும்போது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டும். ஸோ நான் வந்து 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். அதில் நல்லா ஒரு 2 கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை வேர்க்கடலை சட்னிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், சத்தும் கூட. ஸோ அதனால் கொஞ்சம் நிறையவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கலை, தேங்காய் சேர்க்காமல் அப்படியே வந்து அரைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் வேணும், கொஞ்சம் நிறைய சட்னி வேணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து வறுத்துட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ எல்லாம் வதக்கின பொருளெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு வச்ச அந்த வேர்க்கடலையோட அந்த பொருட்களையும் சேர்த்து அளவாக உப்பு சேர்த்து, நான் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். ஸோ சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக இப்படி அரைச்சிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே சும்மா சூப்பராக ஜம்முன்னு இருக்குது. இப்போ நல்லா தாளிப்பு, நல்லா கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா ஒன்று கிள்ளி போட்டு நல்லா சூப்பராக தாளித்து அது வேர்க்கடலை சட்னியில் அப்படியே கலந்து பரிமாறினா செம்மையாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ரெசிபி இது. பட் ரொம்ப சுவையான ரெசிபி. கண்டிப்பாக ஒரு வாட்டி இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.